வணக்கம், welcome to Life Natural G T V. நான் acu healer and astrologer Saravanan from Bhavani. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வந்து மருத்துவம், ஜோதிடம், பரிகார கோயில்கள்ங்கிற விஷயத்தில் வரிசையாக பார்த்துட்டே வரோம். கடந்த ஒரு ஏழு எட்டு வீடியோவை நம்ம ஜோதிடம் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். Because நிறைய கொஷின்ஸ் கேட்கறதுனால அதில் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ரைட், இன்றைக்கி ஒரு ஜோதிட குறிப்பு தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, எனக்கு சொந்த வீடு அமையும் யோகம் இருக்கிறதா? இது வந்து எல்லாரும் கேட்குற ஒரு கொஷினாகவே இருக்குது. இது நீங்கள் ஒரு ஒரு டைமும் ஒரு ஜோதிடரை போய் பார்த்து எனக்கு யோகம் இருக்கா யோகம் இருக்கான்னு கேட்ப பல பேர் பல விதமாக மாற்றி மாற்றி சொல்கிறப்ப ஒரு மாதிரி ஃபெட்டப் ஆயிடுறாங்க. நீங்களே உங்கள் ஜாதகத்தில் செக் பண்ணலாங்க. என்ன செக் பண்ணலாம் அப்படின்னா, சொந்த வீடு அமையும் அமைப்பு உங்களுக்கு உண்டா இல்லையா அப்படிங்கிறத சிம்பிளாக உங்களுக்கு எளிமையாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ராசி கட்டமும் ஒன்று இருக்கும், அதை எடுத்துங்க. எடுத்துட்டு நான் இங்கே எழுதியிருக்கேன் பாருங்கள். இந்த கட்டங்களில் இந்த கட்டங்களில் மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், இந்த கட்டங்களில் சந்திரன் இருந்துச்சுன்னா, நம்ம தெளிவாக சொல்லப்போனால் ஒற்றைப்படை ராசிகளில் ஒற்றைப்படை ராசிகளில் மேஷம் வந்து ஒன்று, ஓகேங்களா? ஒற்றைப்படை ராசிகளில் சந்திரன் இருந்துச்சுன்னா உங்களுக்கு சொந்த வீடு அமையும். சந்திரன் இல்லைன்னா இதை மாதிரி அமைப்பு உள்ளவங்களோட உங்கள் லைஃப்பை நீங்கள் வந்து சேர்த்து கொண்டு போக வேண்டியதுதான். இதை வந்து நம்ம கிளாஸில் எடுத்துகிட்டு இருந்தோம். ஜோதிட வகுப்பு எடுக்கிறப்ப எடுத்துகிட்டு இருந்தப்போ ஒருத்தர் என்கிட்ட சொன்னார், சார் நான் வந்து விருச்சிக ராசி, ஸோ நான் சொந்த வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னார். எட்டாவது ராசி அது, ரைட்டு, ஓகேங்க, அப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, உங்கள் மனைவியோட ராசியை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டோம். என்னோடய மனைவியோட ராசி வந்து மீன ராசிங்க, பன்னெண்டாவது ராசி. எல்லாமே டபுளாக சொல்கிறாரு. அப்படி இருக்கிறப்போ வந்து இந்த கான்செப்டே ஒத்து வரலையே, நீங்கள் தவறாக சொல்கிற மாதிரிலாம் இருக்குது அப்படின்னாரு. சரி ரைட்டுங்க, எப்போ வீடு கட்டினீங்க அப்படின்னு கேட்டோம். சார் என்னோடய பையன் பிறந்ததுக்கப்புறமா வீடு கட்டணும். உங்கள் பையன் என்ன ராசிங்க? சிம்ம ராசி. ரைட், முடிஞ்சு போச்சா? சிம்மம் வந்து அஞ்சாவது ராசியாக போயிடுது. ஸோ ஒற்றைப்படை ராசி. நீங்கள் எப்படி பார்த்தாலுமே ஒற்றைப்படை ராசி அதில் வந்து சந்திரன் உள்ளவங்க தான் வீடு கட்டுறாங்க. வீடு கட்டி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. எப்படியா இருந்தாலும் இந்த இரட்டைப்படை ராசியில் உள்ளவங்க வந்து வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் இல்லைங்க. அப்போ உங்கள் ஜாதகத்தை பார்த்து வீடு கட்ட யோகம் இருக்கா, ரைட், வீடு கட்டுங்க. வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் அந்த இந்த சந்திரனுங்கிற அமைப்பு இல்லை அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை. நம்ம சூஸ் பண்ணுற லைஃப் பார்ட்னரோ, நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய யாரோட இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணுறோமோ அவங்களுக்கு இதை மாதிரி அமைப்பு இருக்கான்னு பாருங்கள். இருந்துச்சுன்னா அவங்களோட உங்கள் லைஃப்பை மிங்கிள் பண்ணுங்கள், ஆட்டோமேட்டிக்காக வீடு கிடைக்கும். அவ்வளோதானே தவிர வீடு யோகம் வீடு யோகம்னு சொல்லிட்டு நீங்கள் தேடி அலைய தேவையில்லை. உங்களோட ஹாரோஸ்கோப்லேயே அதுக்கான பதில் இருக்குது. ஸோ ஒற்றைப்படை ராசியில் உள்ளவர்கள் உள்ளவர்களுக்கு வீடு யோகம் உள்ளது அப்படிங்கிறத புரிஞ்சிங்க. நீங்களே உங்கள் ஜாதகத்தை எளிமையாக பார்த்து புரிஞ்சுக்கலாம். Thank you.